திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் நாள், கிழமை சனிக்கிழமை, நட்சத்திரம் உத்திரட்டாதி, சந்திராஷ்டமம் மகம், யோகம் சித்த யோகம், நித்தியயோகம் சுப்பிரமம், திதி அமாவாசை, கரணம் சதுஷ்பாதம். இன்றைய சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் பன்னிரெண்டரை முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்று உங்களுடைய செல்வாக்கால் தொழில் முன்னேற்றம், லாபம், வருமானம் அதிகரிக்கும். இருந்தாலும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். பணவிரயம், பொருள் நஷ்டம் உண்டாகும். பெண்களால் பிரச்சனைகள் உண்டாகும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தினருக்காக சில அலைச்சல்களையும் கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். குழந்தைகளுக்காக சில விஷயங்களை நீங்கள் அலைந்து திரிந்து செய்து செய்ய வேண்டியிருக்கும். சகோதர ஆதரவு நன்றாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையால் சில ஆடம்பர செலவுகளை தவிர்க்க முடியாததாகலாம். மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் நன்ற மதிப்பெண்களை எடுக்கலாம்.
பெண்களை பொறுத்தவரையில் இன்று குடும்பத்தில் குழந்தைகளால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். கணவர் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. கணவர் உங்களை ஆதரிப்பார். அதுபோல் கணவரையும் நீங்கள் அட்ஜஸ்ட் செய்து போவது நல்லது. சகோதர ஆதரவு நன்றாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வேலை செய்யும் இடங்களில் அதிகாரிகள் கெடுபிடி அதிகம் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ரிஷபம், வேலை செய்யும் இடங்களில் உயரதிகாரி ஆதரவு நன்றாக இருக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழிலில் வெற்றிகளை காண்பீர்கள். வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். அதை முதலீட்டுகளில் செலவழித்து உங்களுடைய சேமிப்பை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அது பின்னால் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளை உங்களை சார்ந்திருப்பார்கள். குழந்தைகளின் தேவைகளை கண்டறிந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் சகோதரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அனுசரித்து செல்லவும். பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும், அவர்களையும் அனுசரித்து செல்லவும். வாழ்க்கை துணையுடன் கோபதாபங்களும் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகமாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை கவனிக்க உங்களுடைய அதிக நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். வாழ்க்கை துணையுடன், அதாவது கணவனுடன் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. அவரை புறக்கணித்து விட்டு தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மிதுனம், தொழிலில் வரக்கூடிய மறைவு பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் இன்று தவிர்த்து உங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். எதிரிகளை கண்டுபிடித்து களை எடுப்பீர்கள். வெற்றிகளை குவிப்பீர்கள். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு நண்பர்களும் பெண்களும் சக ஊழியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய் வழி ஆதரவு உண்டு. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. சகோதரர் உங்களை தேடி வருவார். உங்களிடம் உதவி கேட்பார். அவர்களை செய்து அவருடைய தேவைகளை கண்டறிந்து அதை செய்து கொடுங்கள். குழந்தைகளுக்கு அவருடைய செயல்பாட்டில் சில வித்தியாசங்கள் இருப்பதால் அவற்றை கவனிப்பதும் கண்காணிப்பதும் இப்பொழுது அவசியமாகிறது. வாழ்க்கை துணையோட ஆடம்பர செலவை தவிர்க்க இயலாததாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் ஒருமுகப்படுத்தி படித்தலும் அவசியமாகிறது. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், பயணங்களை தவிர்க்கவும், உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக தாம் தூம் என்று செலவழிக்க வேண்டாம். குழந்தைகளுக்காக செலவு செய்தாலும் அது தேவைப்படுமா என்று ஆலோசி ஒரு தடவைக்கு ஒரு தடவை ஆலோசித்து செய்தால் விரயங்களை தவிர்க்கலாம். வாழ்க்கை துணையோடு வாத விவாதங்கள் வேண்டாம். வாழ்க்கை துணையுடைய வளர்ச்சிக்கு ஆறுதலாகவும் ஆலோசனையாகவும் இருங்கள்.
கடகம், நண்பர்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளிக்க உதவுவார்கள். அதனால் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் சரிவர நிர்வகித்து உயரதிகாரி ஆதரவோடு உங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உயரதிகாரிகள் ஆதரவு உண்டாகும், அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், பாக்கியங்கள் பாக்கியங்கள் நிறைந்த நாள். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு, பெரியவர்கள் ஆசீர்வாதம் உண்டு. குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், அலைச்சல்கள் உண்டாகும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தாயுடன் பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருப்பார். வாழ்க்கை துணை அவருடைய வேலை பணி சுமையால் கஷ்டப்படுவதால் நீங்கள் அவருக்கு ஆறுதலாக அனுசரணையாக இருப்பது நல்லது. பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் பள் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பெண்களை பொறுத்தவரையில் முயற்சிகள் திருவினையாக்கும். தொழிலில் வேலை செய்யும் பெண்கள் தனித்துவத்தை காண்பிப்பார்கள். அதிகாரிகள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பொறுமையாக இருந்து செல்ல வேண்டிய நாள். கணவருக்கு வேலை சுமை அதிகரிப்பது இருப்பதால் அவரை அனுசரித்து அவரை அட்ஜஸ்ட் செய்து போகணும். சிம்மம் இன்றைக்கி பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எல்லா வேலையை பார்த்தா திருப்பி திருப்பி செய்ய வேண்டியிருக்கும். அது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி செய்யக்கூடிய சின்ன வேலையை கூட கொஞ்சம் ரொம்ப எலாபரேட்டாக பண்ணுற மாதிரி பண்ணி நீங்களே உங்கள் ஒர்க்கோட இன்க்ரீஸ் பண்ணிக்குவீங்க. இருந்தாலும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையும் ஆதரவாக இருக்கும். ஆகவே மற்றவர்கள் ஆதரவில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு கடக்கும் நாள் இந்த நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் விட்டத்தை பார்க்காம எல்லோரும் பேசி பழகி பாருங்கள். விரக்தியாக இருக்காதீங்க, தனியாக இருக்காதீங்க. குடும்பத்தோடு கூடி மகிழ்ந்து வாழுங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். குழந்தைகளை பொறுத்தவரையில் அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. அதை ஊக்குவித்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோட வேலைகளில் கொஞ்சம் நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டிங்கன்னா, வேலை சுமையை பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கவனச்சிதறல்கள் இருப்பதால் ஒருமுகப்படுத்தி படித்தல் அவசியம். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் கடமையே என்று படிக்காமல் ஆத்மார்த்தமாக படிக்கும்பொழுது திருப்பி திருப்பி படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு தடவை வாசித்தாலே மனதளவில் தயாராகி விடலாம். பெண்களை பொறுத்தவரையில் முயற்சிகள் திருவினையாகும். தொழிலில் தனித்துவம் அடையாளம் காணிக்கப்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். கன்னிராசியினரே, உங்களுடைய தொழில் லட்சியங்களை அல்லது விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு கடின உழைப்பு தேவைப்படும். அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள், வாழ்க்கை துணை உதவிகரமாக இருப்பார்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆகவே எந்த பிரச்சனையும் நீங்கள் இன்று எளிதாக சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் பிரச்சனைகள் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். பொருளாதார பொருளாதாரத்தில் சில நஷ்டங்கள் உண்டாகும். சகோதர ஆதரவு உண்டு, பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு திறமையாக தேர்வுகளை சந்திக்க தயாராகும் நிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் கனிவாக பேசினாலும் காரியத்தில் உங்களுடைய திறமைகளை காட்டி வெற்றி பெற வேண்டிய நாள். உங்களுடைய பேச்சு சில சமயத்தில் குடும்பத்தில் சலசலப்புகளையும் சர்ச்சைகளையும் உண்டாக்கும். கவனமாக இருக்கவும், கணவரை அனுசரித்து செல்லவும், நண்பர்களிடம் எல்லை மீறி பழக வேண்டாம். துலாம் ராசினருக்கு இன்று நீங்கள் வெற்றி பெறுவதற்கு, உங்களுடைய அது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு கடின உழைப்பும் திறமையும் மட்டுமே உங்களுக்கு பயங்கர உறுதுணையாக இருக்கப் போகிறது. ஆகவே அதை அப்படியே ரெகுலராக மெயின்டைன் பண்ணி சமாளிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், உங்களுடைய தொழில் லட்சியங்களை எளிதில் அடையலாம். பதவிகளில் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்களை வேண்டாம். பேச்சுகளில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தையும் உணர்ச்சி பூர்வத்தையும் குறைக்கணும். ச சகோதர செல்வாக்காக இருப்பதனால அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில வித்தியாசங்கள் தென்படுவதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. பெண்கள் வாழ்க்கை துணையினர் ஆளுமையாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கடுமையான உழைப்பு தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்களுக்கு மனதை ஒருமைப்படுத்தி படித்தல் அவசியமாகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து சேரும். ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சகோதரை அனுசரித்து செல்லவும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். கணவரின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. விருச்சிகம், உங்களுடைய முயற்சிகளும் திறமைகளும் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும், வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். அதையெல்லாம் அடைவதற்கு உங்களுடைய நண்பர்கள், சக ஊழியர்கள் அனைவரும் உதவிகரமாக இருப்பார்கள். இன்றும் இன்று நீங்கள் தான் மனதில் நினைத்த காரியங்களை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணை குழந்தைகளை சரிவர கவனித்துக் கொள்வதால் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகளில் சுமை குறையும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நிற்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையால் ஆதரவும் ஆதாயமும் உண்டாகும். பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பள்ளி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், கணவர் பேச்சு கேட்டு நடப்பது நல்லவும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருங்கள். அவர்களுடைய செயல்பாடுகளை கவனித்து அவர்களுக்கு தேவையானவற்றை உதவியாக செய்து அவர்களை ஊக்குவியுங்கள். தனுசு ராசியில் உங்களுடைய பேச்சுக்கள், முயற்சிகள், திறமைகள் எல்லாம் இன்றைக்கி வெளிப்படுத்த போகிறீங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி உங்களுடைய வெற்றிகளை திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. வெற்றிகள் கிடைக்கவும் செய்யும். அதில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் தொழிலில் செய்கிற சில மாற்றங்கள், முயற்சிகள், போட்டிகள், மனப்பான்மை எல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை குவிச்சு தரும். எல்லாமே இன்றைக்கி தொழிலை பொறுத்தவரையில் சிறப்பாக இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவர்கள் ஆசி இருக்கிறது, சகோதர ஆதரவு இருக்கிறது, பெற்றோர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுக்கு பாடச்சுமை அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு தேவைகளை அறிந்து ஏதாவது டியூஷன் கீஷன் வேணுமா, இல்லாட்டி வேறு எக்ஸ்ட்ராவாக டேபு அல்லது வேறு ஏதாவது படிக்கக்கூடிய உபகரணங்கள் வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்டு வாங்கி கொடுத்து அவங்களை மகிழ்ச்சிப்படுத்துங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் அவர்களுடைய திறமைகளை சரிவர செய்து வருகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு பாடச்சுமை அதிகரிக்கும், கவனமாக படிக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும், அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும், அதிகமாக இருக்கும். அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படும். குடும்ப பெண்களை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு உண்டாகும். உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகள் ஆதரவும் சகோதரர் ஆதரவும் உண்டாகும். மகர ராசியினருக்கு உங்கள் சுயதொழில் செய்பவர்கள் வெற்றிகரமாக லாபத்தை பார்ப்பார்கள். உங்களுடைய பேச்சு திறமையாலும் முயற்சியாலும் போட்டி மனப்பான்மையாலும் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய மாற்றங்கள், மன உறுதி இதெல்லாம் உங்களுடைய தொழில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தரப்போது. வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். அதை முதலீடு செய்வதில் நல்ல சிறப்புகள் உண்டாகும். அதில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வயதானவர்கள் பெரியவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய அனுபவமான முதிர்ச்சியான பேச்சுக்கள் எல்லோரையும் கவர்ந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோருடனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் அதிக முயற்சி தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்பம் பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். திறமையாக செயல்படுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும், செல்வாக்கு உயரும். நண்பர்கள் அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். கும்பராசியினரே, இன்று நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் அலைச்சலையும் கால விரயத்தையும் பண விரயத்தையும் தரப்போகிறது. பிறகு பேசுவதில் நீங்கள் கவனம் தேவை. ஆளுக்கு தகுந்த மாதிரி பேச வேண்டியிருக்கும். அதாவது டிப்ளமேட்டிக் ஸ்பீச். ஒரு ஆளுகிட்ட பேசுகிறதா அதே ஆள்கிட்ட இன்னொரு ஆள்கிட்ட அதே மாதிரி பேச முடியாது. ஸ்டீரியோ டைப் ஆஃப் ஸ்பீச்செல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. இந்த வியாபார தந்திரம், பேச்சு தந்திரம்பாங்களா, அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் வாடிக்கையாளர்களை ஈஸியாக கவர்ந்துடுவீங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். அவர்களால் ஆதாயம் உண்டாகும். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையோட கெடுபிடிகள் அதிகமாக இருக்கிறனால அவங்கள அனுசரித்து போங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் திறமையாக செயல்படுவதால் அவர்கள் தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் செய்யும் இடங்களில் உங்களுடைய தனித்துவத்தை ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. மீனராசினரே, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் வருமானத்தை எல்லாம் முதலீடு செய்வதில் பயங்கரமான திட்டங்கள் இருக்கும். எந்த அளவுக்கு செ எந்த திட்டத்தில் நாம் முதலீடு செய்தால் தேவைப்படும் காலத்தில் நல்ல லாபத்தை பெறும் என்று ஒரு தடவைக்கு இரண்டு தடவை ஆலோசித்து அதற்கான வல்லுநர்களை எல்லாம் சந்தித்து நீங்கள் அதை செயல்படுத்துவீர்கள். உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அது பெண்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது வேற்றுமொழி பேசுபவராக இருக்கலாம். ஆகவே உங்களுடைய புதிய நபர்கள் என்று அறிமுகத்திற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்த்துருங்க. உணர்ச்சி மோசமான பேச்சுக்களை தவிர்த்துருங்க. சகோதர ஆதரவு நல்லா இருக்குது. பெற்றோரோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. கணவர் தனிமையை போக்குவதற்கு நீங்கள் தான் உறுதுணையாக இருக்கணும். அவர் அவர் பேசாட்டாலும் நீங்கள் பேசி சிரித்து அவர் உங்களோட மிங்கிளாகிறதுக்கான வழிகளை ஏற்படுத்தணும். இல்லாட்டி அவர் ஒரு ப்ரெஷரில் அவர் பாட்டு தனியாக இருப்பார். நீங்களும் தனியாக இருந்தீங்கன்னா அப்புறம் பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பார்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது.
பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள் என்று உங்களுக்கு அதிகாரிகளும் பெண்களும் வேற்றுமொழி பேசுகிற உதவிகரமாக இருப்பார்கள். கணவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அவர் மகிழ்ச்சியானால் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். பார்த்து அனுசரித்து செல்லவும். இந்த நாள் இனிதாக அமைந்தது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.